பொண்ணை வச்சு நிறைய இடத்துல வந்து இப்போ ஒரு பொண்ணு திடீர்னு கண்ணாடி பார்த்துக்கிட்டே இருந்தா கூட இந்த பொண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சு, பேய் பிடிச்சிருச்சு, ஒரு மல்லிகைப்பூ வச்சுட்டு போனா பேய் பிடிச்சிரும், இந்த மாதிரி ஒரு பெண்களை சுத்தி ஒரு பேய் பிடிக்கிறது அப்படின்றது இப்போ வரைக்குமே ஒரு மிகப்பெரிய பிம்பமா தான் போயிட்டு இருக்கு.
இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இந்த பேய்கள் வந்து ஈஸியாக வர்றதுக்கு தான். இப்போ யார் அதை பின்பற்றா? இப்போ வந்து நவநாகரிகமாக ஆயிடுச்சு.
ஆமா.
ஸோ அப்போ வந்து யார் பேச்சையும் கேட்கறது கிடையாது. இப்போ ஒரு வீட்டில் உதாரணத்துக்கு ஒரு 3 மாதம் நம்ம பூட்டி வச்சுருந்தோம்னு வச்சுங்களேன், விளக்கேற்றாமல் ஒரு சூரிய வெளிச்சமே இல்லாமல் இருந்தால் பேய்கள் ஈஸியாக வந்து புகுந்துரும்.
ஓ! ஓகே.
அந்த அளவு பேய்களுக்கு சக்தி உண்டு.
ஆத்மான்ற ஒரு விஷயம் வந்து இது வரைக்கும் நாங்க எப்படி கேள்விப்பட்டிருக்கோம்னா, இறந்த உடல்ல இருந்து வெளியே போறதுதான் ஆத்மா அப்படின்னு. இப்ப ஆத்மா வந்து ஏதாவது ஒரு உயிரை பாதிக்குமா, இல்ல ஒரு மனிதனை வந்து ஆத்மா தாக்குமா சார்?
இப்போ ஒரு குடும்பத்தில் 5 பேர் பிறக்கிறாங்கன்னா 4 பேர் நல்லா இருப்பாங்க, ஒருத்தவங்க நல்லா இருக்க மாட்டாங்க.
ஆமா.
அவங்க வாழ்க்கை பாதிக்கும். கரெக்டுங்களா? இதுவும் வந்து ஜாதக அமைப்பில் வரும். அவங்களுக்கு அந்த ஆத்மா சாபத்தில் பிறந்திருப்பாங்க. ஸோ அதனால தான் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் அண்ணன் வந்து டாக்டருங்க, இன்னொருத்தன் வந்து இன்ஜினியருங்க, இன்னொருத்தர் வந்து வக்கீலுங்க. இவன் என்னங்க பண்ணுறான், இவன் உருப்படாதவங்க காசு வாங்கி, ஏன்னா எல்லாருமே அந்த தாய் தான் வளர்த்துருக்கோம். அவனுடைய ஜாதக அமைப்பும் சரி, சேர்க்கையும் இந்த தீ ஆத்மாவில் சாபம் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக நடக்கும்.
ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான மாந்திரிக தகவலை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்காக யார் இணைந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் VP ராஜா அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நான் சொல்றப்பே சொல்லிட்டேன் புதிய மாந்திரிக தகவல் அப்படின்ட்டு. பட் நம்ம இன்னைக்கு பேச போற விஷயம் வந்து ஆல்ரெடி நிறைய பேர் அதை பத்தி பேசியிருக்காங்க. அதுல இருந்து ஒரு புதிய தகவலுக்காக தான் சார் இந்த பதிவு.
சொல்லுங்க.
என்ன அப்படின்னா சார், இப்ப பேய் அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய பேர் வந்து ஒரு பொண்ணு தனியா இப்படி உட்காந்து பார்த்தாலே பேய் பிடிச்சிருச்சுன்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பொண்ணை வச்சு நிறைய இடத்துல வந்து இப்போ ஒரு பொண்ணு திடீர்னு கண்ணாடி பார்த்துக்கிட்டே இருந்தா கூட இந்த பொண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சு, பேய் பிடிச்சிருச்சு, ஒரு மல்லிகைப்பூ வச்சுட்டு போனா பேய் பிடிச்சிரும், இந்த மாதிரி ஒரு பெண்களை சுத்தி ஒரு பேய் பிடிக்கிறது அப்படின்றது இப்போ வரைக்குமே ஒரு மிகப்பெரிய பிம்பமா தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா சார்?
சரிம்மா, கண்டிப்பா. நல்ல கேள்வி. இப்போ பேயின்றது வந்து அது வந்து இறந்தவங்க ஆத்மா, இறந்தவங்க தான் பேயா மாறுறாங்கன்னு சொல்லுவோம். அது இறந்தவங்க பேயா மாறதை விட வேதாளம்னு இருக்குது. விக்ரமாதித்தன் வேதாளம் சொல்லுவாங்க இல்லையா? அது வேதாளம் வந்து புனித சாமியாகவும் இன்னைக்கு கோயிலும் இருக்குது. திருச்சி பக்கத்தில் வேதாளத்துக்குன்னு கோயில் இருக்குது.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி வேதாளம், பேய், இதெல்லாம் வந்து ஆத்மா, ஆவி, இது எல்லாமே வந்து நம்ம இப்போ எப்படி நம்ம வாழ்கிறோமோ இந்த உலகத்தில் அந்த மாதிரி பேய்களும் இருக்குது.
ஓகே.
அந்த பேய்கள் வந்து என்ன பிடிக்கும்னா, அவங்களுக்கு எப்படி ஒரு ஒரு விஷயம் நம்ம வந்து குளிக்காமல், சாமி கும்பிடாம, திருநீர் வைக்காம, ஒரு சில பெண்ணு முடியை விரிச்சு போட்டுட்டு போவாங்க. இப்போ நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா முடியை விரிச்சு போட்டிருக்கீங்க, பேய் பிடிக்கிறதுக்கு சான்ஸ். ஏன் நான் சொல்லுவேன் என்னென்னா அப்படி தான் இருக்கணும். ஒரு நீங்கள் முடியை விரிச்சு போட்டிருந்தாலும் சாமி கும்பிடுறீங்கல்ல, சாமி கும்பிடுறீங்க அழகா. மல்லிகைப்பூ வச்சோன்னா யாருமே மல்லிகைப்பூ வைக்க முடியாது இல்லையாம்மா? அதில் தான் பொட்டு வைக்கணுமா எப்பயுமே. இங்கே ஆங்கா சக்கரமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து பெண்கள் வந்து பொட்டு வைக்கிறோம். ஒருத்தவங்களை வசியம் பண்ணணும்னா கண்ணாலே வசியம் பண்ணலாம். அந்த இங்கே ஆங்கா சக்கரம் தான் மெயின்.
ஓகே.
இந்த நெத்தி பொட்டுல ஒரு சக்கரம் இருக்கும். அந்த சக்கரம் தான் ஆங்கா சக்கரம். விசுத்தி 7 சக்கரம் நம்ம உடம்புல இருக்கு. அந்த கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அந்த 7 சக்கரத்துல ஆங்கா சக்கரம் மூலியமா ஒருத்தவங்களை வந்து வசியப்படுத்தலாம். அதில் தான் பொட்டு வைக்கணும்னுவாங்க. பேய்களும் இதே தான். பேய்கள் நம்ம வந்து வசியப்படுத்தல, பேய்கள் அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக பிடிச்சிடும். பேய்கள் இருக்கிறதுக்குன்னு எவ்வளோ இடம் இருக்குது. நம்ம சொல்லுவோம் பாழடைஞ்ச கிணறு, பாழடைஞ்ச பில்டிங்கு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெளியில ஏகப்பட்ட பேய்கள் இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியாது, நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இருக்கும், நம்ம தான் சொல்றோம், நம்ம வாழ்ற மாதிரி அது இருக்கும், ஆத்மாவும் இருக்கும், சாமியோட சக்தியும் இருக்கும், உபதேவதைகளும் இருக்கும். ஸோ அதனால தான் கோயில், அதாவது கோயில் இல்லாத இடத்துல இருக்கக்கூடாதுன்னு ஔவையார் சொல்லியிருக்காரு. கரெக்டுங்களா? கோயில் இல்லாதவர்கள் குடிகொள்ள வேண்டாம். ஏன்னா அந்த அவர் ஔவையாருக்கு தெரியும்னு அவர் பார்க்காத பேய்கள் கிடையாது, பிசாசுகள் கிடையாது. ஏன்னா நான் சொல்றேன், எல்லாருமே எல்லா இடத்துலையும் பேய்கள் இருக்கு. அதை வந்து நம்ம அண்டாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு செஞ்சுருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் மஞ்சள் தண்ணி வைக்கிறது, எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வைக்கிறது, இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீய சக்திகள் உள்ளார வராமல் இருக்கிறதுக்கு, பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு வர்றதுக்கு, நல்ல சக்திகள் வர்றதுக்கு. இந்த பேய் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும், எல்லாரையும் பிடிக்காது. நான் எல்லாரையும் பிடிக்கும்னு சொல்லலை, இந்த மாதிரி ஒரு சிலவங்கள் அதுக்குன்னு ஒரு சில ஜாதக அமைப்புகள்லாம் இருக்கு.
ஓகே.
பேய் பிடிக்கிறதுக்குன்னே ஒரு ஜாதகம்லாம் இருக்கு. அவங்க வந்து வீக்காக இருப்பாங்க. இந்த பிரபஞ்சத்தில் அவங்க வந்து வீக்காக இருப்பாங்க. வீக்காக இருக்கிறவங்கன்னா ஐ மீன் எப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த நல்ல ஒரு கிரக சக்தி, தெய்வ அனுகிரகம் இருக்காது. ஒரு சிலவங்க தெய்வ அனுகிரகத்தோட பறக்கிறவங்களும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? சின்ன வயசுல குறி சொல்றது, அருள்வாக்கு, அவங்க கையால் ஒரு விபூதி வாங்கினா நல்ல ஒரு இது, ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கினா நல்ல பவர் அப்படின்ற மாதிரி அந்த இயற்கை தெய்வ சக்தி உள்ளவங்களும் இருக்கிறாங்க. அது இந்த தெய்வ சக்தி இல்லாதவங்கள தான் பேய் மெயினாக பிடிக்கும்.
ஓகே.
சாமி கும்பிட மாட்டாங்க, துணியை வந்து நல்லா தோச்சி இது பண்ண மாட்டாங்க. ஒரு சில வீட்டில் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டேட் டைம்ஸ்லேயும் வந்து அவங்க எதுவுமே சுத்தமாக, அவங்க அம்மாலாம் சொல்லுவாங்க, அம்மா இங்கே பண்ணாதாங்க, தொடாதே தொட. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா இந்த பேய்கள் வந்து ஈஸியாக வர்றதுக்கு தான். இப்போ யார் அதை பின்பற்றா? இப்போ வந்து நவநாகரிகமாக ஆயிடுச்சு.
ஆமா.
ஸோ அப்போ வந்து யார் பேச்சையும் கேட்கறது கிடையாது. இப்போ ஒரு வீட்டில் உதாரணத்துக்கு ஒரு 3 மாதம் நம்ம பூட்டி வச்சுருந்தோம்னு வச்சுங்களேன், விளக்கேற்றாமல் ஒரு சூரிய வெளிச்சமே இல்லாமல் இருந்தால் பேய்கள் ஈஸியாக வந்து பூந்துரும்.
ஓ! ஓகே.
அந்த அளவு பேய்களுக்கு சக்தி உண்டு. அதாவது தெய்வம் கோயில் அங்கே இருக்குன்னா அது அப்படி சுற்றி போகும்.
ம். ம்.
அதனால தான் கோயில் ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம கோயில் வைக்கிறது, நம்ம இறை வழிபாடு பண்ணுறதே இதுதான். இப்போ சாம்பிராணி புகை, சாம்பிராணி புகை போட்டோன்னா என்ன ஆகும்?
ம். ம்.
அந்த பேய்களுக்கு வந்து கண் எரிச்சல் ஆகும். அதிலே ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, வெண்கடுகு போடுவாங்க.
ம். ஆமா.
நானே கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா. எங்க வீட்லயும் போடுவாங்க.
வெண்கடுகு இது பார்த்தீங்கன்னா பூனைக்கண் குங்குளியம் வெள்ளையாக இருக்கும் சாம்பிராணி. ஸோ அது வெண்கடுகு, நிறைய இருக்குமா அந்த மாதிரி வந்து மூலிகைகள்லாம் நிறைய ஈஸ்வர மூலிகை இருக்குது.
ம். ம். ம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டுறது வந்து வேப்பிலை பொடி இருக்குது. இந்த வேப்பிலை பொடி இதெல்லாம் போட்டு துளசி பொடி அது எல்லாம் போட்டு நம்ம போடும்போது அந்த பேய்கள் வந்து ஓட ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த பேய்கள் விலகுனாலே நம்மளுக்கு பிஸ்னஸ் ஆகாதவங்க பார்த்தீங்கன்னாலும் பேய்கள் தான் காரணம்.
ம். ஓகே.
எல்லாத்துக்கும் இன்னும் எல்லாத்துக்குமே பேய் பேயின்னு சொல்லிங்கன்னா தீய சக்தின்னு நம்ம சொல்கிறத பேயின்னு சொல்லலாம், தீய சக்திகள்னு சொல்லலாம்.
ம். ஓகே.
கரெக்டுங்களா?
சொல்லலாம்.
ம்.
ஸோ இப்ப இவ்வளோ நேரம் வந்து பேய்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த பத்தி கேட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நான் கேட்க போறது வந்து ஆவி. ஏன்னா வந்து நெறைய பேர் வந்து பேயும், ஆவி, ஆத்மா இது எல்லாமே வந்து ஒண்ணு தான் இவ்வளோ நாள் நெனச்சிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்றதுக்காக தான் இப்ப ஆவிய பத்தி கேட்கிறேன் சார்.
ஆவின்றதுமா நல்ல ஆவி இருக்குது, கெட்ட ஆவி இருக்குது.
ஓகே.
மனுஷனில் எத்தனை பேர் ரெண்டு குணம் உள்ளவங்க இருக்காங்க? யார் யார்?
எல்லாருக்குமே இருக்கு சார்.
நல்ல குணம் இருக்குது, கெட்ட குணமும் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது.
ஆமா. ஆமா. எல்லாருக்குமே இருக்கு.
இதை ரொம்ப கெட்ட குணம் உள்ளவங்க ஒருங்களை என்ன பண்ணுவோம் நம்ம? அவனை வந்து ரவுடி சொல்லுவோம், எல்லாம் அடித்து பிடிச்சி இது பண்ணுறான்னா அவனை வந்து ஒரு கெட்ட மனிதன், இவன் கூட போனால் எந்த ஒரு விஷயத்தையும் இவன் நல்லது செய்ய மாட்டான் அப்படின்றது.
ஆமா. ம், ம்.
அவன் அந்த மாதிரி அவன் பிறந்த அந்த ஆத்மா ஆவி ஆயிட்டானா அவன் என்ன வேலையை செய்வான்?
ம். ம்.
இறந்தும் அதுதான் செய்வான்.
ஓகே.
அதுவும் இந்த துஷ்ட மரணம் அடைஞ்சவங்களும் ஆவியாக சுற்றுவாங்க, நல்ல மரணம் அடைஞ்சவங்க மேலே போயிடுவாங்க.
ம், ம். ஓகே.
ஓகேவாம்மா நான் சொல்கிறது?
புரியுது.
இதில் வந்து நீங்கள் வந்து பொதுவாக பார்த்துக்குங்க, அந்த கெட்ட மரணம் எப்படி நடக்குதுன்னா விபத்து எடுத்துக்கலாம்.
ஆ.
அடுத்தது சூசைட்.
ஆ.
விபத்துன்றது இயற்கை பேரிடர், ஆக்சிடென்ட் எல்லாமே.
ம், ம்.
அடுத்தது சூசைட், தன்னை தானே தன்னை இது பண்ணிக்கிறது, வருத்திக்கிறது.
வருத்திக்கிறது.
இது இந்த ரெண்டு இறப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவி துஷ்டாவியாக தான் இருக்கும்.
ஓகே.
அதில் நல்ல ஆவியும் இருக்குது, நல்ல ஆவியும் இருக்குது.
ம், ம், ம்.
ஒரு சிலவங்க இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனிதர்கள் மாதிரி குணம் மாதிரி தான். இதில் இந்த பேய்களும் வந்து என்ன பண்ணும், அந்த ஆவியை வந்து ஃப்ரெண்ட் பிடிக்கும். ஃப்ரெண்டு பிடிக்கணும்னா நீ வா என் கூட வா, உனக்கு நான் நிறையா தரேன் அப்படின்ற அந்த, அதனால தான் அந்த ஆவிகளை வந்து பொதுவாக வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம 16 நாள் சுத்தமாக, உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, இறந்தவங்க வீட்டில் எப்படி எப்படி பண்ணணும், தண்ணி வைக்கணும், விளக்கேற்றணும்.
ம். ம். ஆமா, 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 ஆமா. ஆமா. கேள்விப்பட்டுருக்கேன்.
ஏன்னா இதெல்லாம் அந்த ஆவிகள் வராமல் இருக்கிறதுக்கு தான்.
ஓகே.
துஷ்ட சக்திகள் வந்து அந்த ஒரு வீட்டில் ஒரு ஆத்மா இறக்குதுன்னா, ஒருத்தவங்க இறக்குறாங்கன்னா அந்த ஆவியை வந்து கரெக்டாக பிடிக்கிறதுக்கு தான் இதுங்க வரும் பேய்ங்க.
ம்.
சரி இவங்களை நம்ம கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க அந்த உலகத்தில் இட்டுன்னு போயிடும்.
ம்.
நான் சொல்கிறது புரியுதுங்கம்மா? அதை வந்து இப்போ எங்களை மாதிரி மாந்திரிகர்கள்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆவியை கூட ஏவல் விடுவாங்க.
புரியுது, புரியுது. ம், ம்.
இந்த பொண்ணை போய் பிடி, இந்த பொண்ணை ஆசை ஒருத்தவங்களை இது பண்ணணும்னா இந்த பெண்ணை பிடிச்சிட்டு ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னா அது தவறு நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த மாதிரிலாம் நிறையா பேர் பண்ணுவாங்க.
புரியுது. ம்.
இப்போ நம்ம வர்றது எல்லாமே நல்லது பண்ணுறதுக்கு தான்.
ம்.
நம்மளுக்கு தான் தெரியுமாம்மா கெட்டது பண்ணால் என்ன நடக்கும். இப்போ நான்லாம் இவ்வளோ தெய்வ சக்தி இருக்குன்னா எனக்கு தெரியும் போகிற இடம் என்ன, கரெக்டாம்மா? ஞானம் வந்து சின்ன வயசில் இப்போ தெய்வத்திட்ட இருக்கிறோன்னும் போது நம்ம அதனோட ஞானம் நம்மளுக்கு தெரியுது.
கரெக்ட்டு.
இதை ஒருத்தனை பண்ணால் இது பாவம், இதை செய்யக்கூடாது, இதுதான் நம்மளுக்கு நம்ம சொன்னது.
ம்.
நீ நான் உலகம் ஃபுல்லாக பார்க்குறேன் போகிற வரேன்னா அவங்கவுங்க பிரச்சனையும் சரி பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம். புரியுது.
இந்த ஆவி அதே தான், கெட்ட ஆவி நல்ல ஆவி. நல்ல ஆவிகளை இறந்தவங்க வருவாங்க, நம்ம குடும்பத்தை பாதுகாப்பாங்க.
ம். ம்.
இவங்கெல்லாம் நல்ல ஆவி. இவங்க வந்து நம்ம முன்னோர்கள் தான் சொல்கிறது, அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம்ன்றது என்ன?
ம். ம்.
நம்ம அவங்களுக்கு கொடுக்குற உணவு எள்ளு அரிசி பிண்டம், அதுதான் அவங்களுக்கு, அதுதான் உணவு.
ஓகே.
அப்போ அந்த கரெக்டாக அந்த அமாவாசை இதை செய்யும்போது அந்த நல்ல ஆத்மா வந்து நம்ம குடும்பத்தை வாழ வைக்கும்.
ம்.
நம்மளுக்கு யாராவது செய்வினை வச்சுட்டாலும் அந்த செய்வினையை எடுக்கும், நம்ம குழந்தைங்களை பாதுகாக்கும்.
ம்.
இதுதான் நல்ல ஆவி. எங்கள் அப்பா கூடவே இருக்காருன்னு ஒரு சிலவங்க எங்கள் அம்மா கூடவே இருக்காங்க, ஒரு சிலவங்க எங்கள் அக்கா இருக்கிறாங்க கூட, அவங்க தான் தெரியுறாங்க ஒரு ஒரு விஷயத்துலேயும்.
ஓகே. ம்.
நான் இப்போ அம்பிகான்னு சொல்ல போனேன்னா, இப்போ நம்ம போகும்போது ஒரு விபத்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அக்கா அம்பிகா இறந்துட்டாங்கன்னா, இப்போ போகும்போது ஒரு விதத்தில் ஒருத்தவங்க வந்து டப்புன்னு ஒரு இடத்துல போய் மோதுவேன், மோதி அந்த விபத்துலேருந்து தப்பிச்சேன்.
ம்.
பார்த்தீங்கன்னா அம்பிகா ஹோட்டல்னு இருக்கும்.
ஓகே.
இது வந்து சாதாரணமாக தெரியாது யாருக்கு, இதில் ஃபீல் பண்ணவங்களுக்கு தான் தெரியும். நான் சொல்கிறது புரியுதாம்மா?
ம்.
இப்போ வந்து உனக்கு வேலை வாங்கி தராங்கன்னு வச்சுக்கோ.
புரியுது.
எனக்கு சார் எனக்கு எந்த ஆர்டருமே இல்லை சார், நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன் சார், எனக்கு டெய்லியும் ஒரு 100 சட்டை, எனக்கு ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சுருக்கேன்னு 100 சட்டை ஆர்டர் எதுவுமே கிடைக்க மாட்டேது சார். ஓகே சார், நாங்கள் பார்க்குறேன், நான் ஒரு சிலது சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, ஒன்று அவங்க போங்க, அவங்க ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து கான்ட்ராக்ட் பண்ணுறாங்க. அப்படியா சார், நீங்கள் கொடுங்க சார், நம்பர் கொடுங்க, நான் வாங்கி அவங்கள்ட்ட போய் பார்க்குறேன்.
ம்.
பார்த்தீங்கன்னா அவங்க பேர் வந்து அம்பிகா.
ஓ!
இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த ஆத்மா வந்து கூட இருக்குது, இப்போ அந்த நல்ல ஆத்மா வந்து இவங்களை வந்து வழி நடத்துகிறாங்க, எங்கள் அக்கா தான் எனக்கு வழி நடத்துகிறாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
இதுதான் அந்த நல்ல ஆவிகள் செய்யறது.
ம்.
கெட்ட ஆவிகள் இது மற்றவங்களை பிடிச்சிக்கிட்டு எல்லாரும் இது பண்ணிட்டு பேய் ஓட்டுறது.
ஓகே.
இந்த பேய் இதே தான். இப்போ பேய் ஓட்டுறதுலேயே வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம்.
இப்போ ஒரு கிராமத்து ஒரு குச்சி ஓட்டிட்டு ஸ்கூலுக்கே போக மாட்டான் அந்த பையன். அவன் என்ன பண்ணுவான், ஆடு மேய்க்கிற பையன் போயிட்டு ஆடு மேய்க்க போயிட்டு திடீர்னு அவன் என்ன பண்ணுவான், நல்லா சாப்பிடுவான், சத்தம் போட்டு திடீர்னு இங்கிலீஷில் பேசுவான், ஹிந்தியில் பேசுவான்.
ம்.
அவனுக்கு ஹிந்தியே தெரியாது, ஸ்கூல் போயிருந்தா தானே இங்கிலீஷில் பேசுறது ஹிந்தியில் பேசுறதுக்கு.
ம். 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 ம்.
கரெக்டாம்மா? இப்போ எப்படி அவன் பேசுகிறான், அவன் மேலே இருக்கிற ஆத்மா எப்படி கரெக்டாக சொல்லுது, அந்த ஆவி எப்படி சொல்லுது?
கரெக்ட்டு. ம்.
நான் இந்த இடத்துல பக்கத்து ஊரில் மூணாவது தெருவில் இருக்கிற முனுசாமி, நான் செத்துட்டேன், என் பொண்டாட்டி என் பசங்களும் கஷ்டப்படுது, அதுக்கேண்டா இவன் மேலே வந்து பூந்து அப்படின்வாங்க.
ம்.
கரெக்டாம்மா?
ஆமா, ஆமா. கேள்விப்பட்டுருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கல்லம்மா, நம்ம நிறைய பார்த்துருக்கோம்.
கேள்விப்பட்டுருக்கோம்.
இதை யாராலையும் மறுக்கவும் முடியாது.
ஆமா.
ஆவி இருக்குது, பேய் இருக்குதுன்றதை மறுக்கவே முடியாது.
ம். ஆமா.
எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்பாதவங்க என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மா ஹம்பக்குன்னுவாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் என் கூட வந்தீங்கன்னா நான் காம்பேன், ஆவி பேயும் காம்பேன், எங்கெங்கே இருக்குதுன்றது தெரியும்.
ம்.
ஓட்டுற தொழிலாக வச்சுருக்கோம்.
ஆ, புரியுது.
சரியாம்மா? ஒருத்தவங்களை நல்லது பண்ணாலே இப்போ மெடிக்கலில் வந்து விட்டவங்களே ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோமா, என்னோடய கார் துடைக்கிற ஒரு வாட்ச்மேன், நம்ம இந்த எல்லா ஃப்ளாட்லேயும் இருப்பாங்க இல்லையா வாட்ச்மேன், ஒரு நேபாளி இருந்தான்.
ம். ஆமா.
இது ரியலாக நடந்தது, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியும்.
ம். ம். ஓகே.
இது ஒரு சரியான ஒரு விஷயம், நல்லா கேட்டுங்க. அது ஹிந்தி படிக்கிற பொண்ணு, அதாவது ஹிந்தி நேபாள் நாட்டுக்காரங்க குர்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க தான் பாதுகாப்பாக இருந்தாங்க.
ம். ம்.
நான் ஏற்கனவே இருந்த ஒரு ஃப்ளாட்டில் இருந்தோடனே என் கார்லாம் வந்தாங்கப்பா, மாதம் 500 ரூபா கொடுப்பேன்.
ஓகே.
இப்போ அவனுக்கு வந்து அவன் பொண்டாட்டி வந்து நான் வெளியூர் போயிருக்கும்போது, நான் வெளியூர் வாரம் வாரம் 2 நாள் வெளியூர் போய் பார்ப்பேன். அப்போ வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா எப்போண்ணா வருவீங்கன்னு கேட்டேன். என்னம்மா என்னடா அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க.
ஆ.
சேர்த்துட்டு அவங்களுக்கு வந்து ரத்தம் ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா உடம்புல ரத்தம் இல்லை.
ம்.
பொண்ணு வந்து மயக்க நிலையில் இருக்கிறான், ஒரு குழந்தை, சின்ன குழந்தை.
ம்.
ரத்தம் ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ரத்தம் ஏற்றும்போது ரத்தம் வந்து உடம்புல நிற்க மாட்டுது. அப்போ ரத்தம்னா ஆவி ஆயிடுதா?
ம்.
எவாபரேட்.
ஓகே.
நான் சொல்கிறது புரியுதாம்மா? உடம்புல இருக்க ரத்தம் எப்படி குறையும்?
புரியுது.
அவங்களுக்கு புரியல.
ம்.
இவன் என்ன பண்ணா, அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தவன் இன்னொரு இடத்துல அண்ணா நகரில் ஒரு குர்கா ஒருத்தவன் ஃப்ரெண்டு இருந்தான். அவனும் வந்து இந்த மாதிரி பார்த்தா செக்யூரிட்டி, வீட்டை பார்த்துக்கிறவன், வாட்ச்மேன்.
ம்.
அவன் வந்து வந்தோடனே இவன் வந்து இது பார்த்தா இது கிடையாது, ஏதோ பேய் பிடிச்சிருக்கு இந்த பொண்ணுக்கு, நீ நல்லா பேய் ஓட்டுறவங்க நல்லா சாமியார் இருந்தால் சொல்லுன்னே அவன் உடனே எங்கள் ஃப்ளாட்லேயே இருக்கார் அண்ணன் இருக்கார் அப்படின்ட்டு சொன்னேன்.
ம். ம்.
எனக்கு ஃபோன் பண்ணி சரி நீ வந்து என்ன பண்ண, சரி கூட்டு வாடான்னு சொன்னேன். தூக்கிட்டு வந்தாங்க அந்த பொண்ணை. 2 பேர் தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து படுக்க வச்சேன்னா நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, இது வந்து ரத்த காட்டேரி பிடிச்சிருக்கு.
ஓ! ஓகே.
அது இங்கே உள்ளார வரல, ரத்த காட்டேரி அங்கேயே நின்றுடும்.
ம்.
நான் சொல்கிறது புரியுதாம்மா? நம்மள்ட்ட தான் தெய்வ சக்தி இருக்குல்ல, நம்ம அதுக்கேற்ற பொருள் வச்சு.
புரியுது. ஆமா.
அப்போ அந்த ரத்த காட்டேரி அங்கேயே நின்றுச்சு.
ம்.
அதனுடைய பாதிப்பில் இது இருக்குன்றதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இவங்க திருப்பி போனோடனே அந்த காட்டேரி பிடிச்சிக்கும்.
ம். ம்.
உடனே அதுக்கு வந்துட்டு வேப்பிலை ஒரு சில பொருட்கள் வச்சு மூலிகை வச்சு தாயத்தை கட்டி மூஞ்சில் தண்ணி அடித்தோடனே ஏஞ்சி உக்காந்துருச்சு.
ம்.
காஃபி போட்டு கொடுத்தான், காஃபி சாப்பிட்டுச்சு.
ம்.
இது எப்படிம்மா சாத்தியம்? இப்போ நீங்கள் அவன் ஹிந்திக்காரன், நேபாள்காரன், நம்மளோட அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த தீய சக்தி மலை பிரதேசத்தில் இருக்கிறாங்க, இந்த தீய சக்தி இருக்குது.
ம்.
இப்போ அவன் சொன்னான், 2 நாள் நீங்கள் இல்லைன்னா நான் அங்கே போயிட்டேன், எனக்கு என்னமோ திக்குன்னு பயந்துட்டேன், மூர்ச்சையாகி விழுந்தவுடனே ரத்தம் இல்லை ரத்தம் இல்லைன்னா ரத்த காட்டேரி ரத்தத்தை குடிக்க தானே செய்யும்.
ம்.
அடுத்தது நான் கேட்டேன், நீ டேட் ஆகிட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த பக்கம் வந்தியாம்மா, சுடுகாடு பக்கம் எங்கேயாவது போனியான்னு. ஏன்னா என்னுடைய ஃப்ளாட்டே சுடுகாடு தாண்டி தான் இருக்குது.
ஓகே.
ஆமாண்ணா, நான் போன ஃப்ரெண்டை பார்க்க நைட்டு 9 மணிக்கு அப்படின்னு போன உடனே டேட் ஆயிருந்தியான்னா ஆமாம், அந்த நேரத்தில் பிடிச்சிருச்சு.
ம். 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 ஓகே.
சொல்கிறது புரியுதமா? அந்த வாடகைக்கு வரும்.
புரியுது.
அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, பூ வச்சுட்டு போகக்கூடாது, இந்த மாதிரி தீட்டு நேரத்தில் வெளில போகக்கூடாது, ஆணி எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
ஒரு சிலவங்க சொல்லுவாங்க தெரியுமா, ஆணி எடுத்தால் வராதுன்னு.
ஆமா சொல்லுவாங்க.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
இப்போ எல்லாமே மறைக்கப்பட்டுருச்சு பழைய நம்ம பாரம்பரியம்.
ம். ம்.
அதில் தான் இப்போ எல்லாருமே பிடிச்சிக்கிட்டு ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு பேய் இருக்குது.
ஓகே. ஸோ
டைவர்ஸ் ஆகிறதுக்கு காரணம் பேய் தான், குடிச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணமும் பேய் தான்.
ம். ஓ!
ஒரு சிலவங்களாம் பாருங்கள், பயங்கரமாக குடிப்பாங்க.
ஆமா.
கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, போயிட்டு கவுரு கட்டுவாங்க.
கேள்விப்பட்டிருக்கோம். ம்.
கவுரு கட்டுறோடனே கொஞ்சம் குடிக்காமல் இருப்பான். அப்புறம் திருப்பி கவுரு அறுத்து போட்டு போய் குடிக்க ஆரம்பிச்சிருவான்.
ம்.
அடுத்தது ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவான், குடிகாரங்களே 3 விதமாக.
குடிகாரங்களில் ஒருத்தவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு சிலவன் வந்து பேசிக்கலாகவே கெட்ட பழக்கம் சேர்ந்து குடிப்பான்னா அவனுக்கு அந்த ஜாதகத்தில் அந்த ராகு தசை, சனி தசை, கேது தசை இதெல்லாம் ஓடும்.
ம் ம் ம்.
அவன் கிரகமாக அந்த மாதிரி மாறி இருக்கும். அப்போ அவன் வந்து அந்த பழக்கம் அந்த ராகு தசை முடிகிற முடிக்கும் அந்த குடிப்பழக்கம் இருக்கும், அப்புறம் விட்டுருவான். ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா டெய்லி இந்த ஒர்க் பண்ணிட்டு போகிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, நைட்டு ஒரு உடம்பு வலிக்காக குடிப்பாங்க, அது கூட ஓகே.
ம்.
ஒரு சிலவன் ஃபுல்லாக குடிச்சிக்கிட்டே இருப்பான்.
ஆமா.
அவனை போய் சேர்த்து விட்டாலும் செத்துருவான். அவன் என்னன்னா அவன் தான் அங்கே மெயினான விஷயம் என்னன்னா, இவனை ஹோமில் போய் சேர்த்தாலும் ஒரு 3 மாதம் போட்டு அடித்து வச்சு கரெக்டாக இது பண்ணாலும் திருப்பி அவன் வந்தாலும் திருப்பி அவன் குடிப்பான்.
ம். ம்.
கொஞ்சம் 2 மாதம் குடிக்காமல் இருப்பான், அவன் குடிப்பான்.
கரெக்டு.
இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ இந்த டாஸ்மாக் பாரு இதெல்லாம் வெளியில் பார்த்தீங்கன்னா, பாரு எல்லாம் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டுக்கு வெளியில் இருக்குது.
ம்.
இப்போ இந்த ரூல்ஸ் படி எப்பயுமே வெளியில் தானே இருக்கும் கடை.
ஆமா.
இவங்க என்ன பண்ணுவாங்க, வெளியில் போய் உட்காந்து குடிப்பாங்க. நிறையா பேர் நம்ம பார்த்துருக்கோம் பஸ்ஸில் போகும்போதெல்லாம் ஏதாவது ஒரு இருட்டில் இல்லை டார்ச்சை வச்சுக்கின்னு குடிப்பாங்க.
ம். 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 ஆமா.
குடிக்கும்போது சிக்கன் எல்லாம் வச்சுட்டு இருக்கும்போது அங்கே அந்த குடிகார ஆவி சுற்றிக்கிட்டு இருக்கும். அது என்ன பண்ணும், இவன் சரியில்லை இவன் குடிக்கிறான்னா இவன் மேலே வந்து ஏறிடும்.
ஓகே. ம். ம்.
அடுத்தது அவன் குடிப்பான் குடிப்பான், அவனுக்கு தெரியவே தெரியாது.
ம்.
கரெக்டாக போவான் வருவான்.
ஓகே.
அவங்கள பிடிச்சிட்டு வந்து நீ கூட்டுட்டு வாமா அப்படின்னு பார்த்தா கூட்டு அந்த பையனை கூப்பிட்டு வந்து அவன் மேலே அந்த குடிகார ஆவி தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா அதுதானே வேணும். குடிச்சு குடிச்சா செத்துருப்பான்.
ஆ, புரியுது.
குடிச்சு லிவர் ஃபெயிலியர் ஆகி கிட்னி ஃபெயிலியர் ஆகி வயிற்று வலியில் சூசைடு, குடிச்சிட்டு சூசைட் பண்ணிப்பான். ஒரு சிலர்லாம் ரொம்ப வெறுத்து போயிட்டு அந்த ஆவியும் பயங்கரமாக குடிக்கும்.
ஓகே.
இதுதான் 3 விதமான அந்த குடிகாரங்கள்ல இந்த ஆவிகள் பண்ணுற சேட்டை.
ஓகே. ஸோ இப்போ வந்து பேய் பார்த்தோம், ஆவி பார்த்தோம். கடைசியா இந்த வரிசையில் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஆத்மா.
ம்
ஆத்மான்ற ஒரு விஷயம் வந்து இது வரைக்கும் நாங்கள் எப்படி கேள்விப்பட்டிருக்கோம்னா, இறந்த உடல்ல இருந்து வெளியே போறது தான் ஆத்மா அப்படின்னு.
ம்
இப்போ ஆத்மா வந்து ஏதாவது ஒரு உயிரை பாதிக்குமா, இல்ல ஒரு மனிதனை வந்து ஆத்மா தாக்குமா சார்?
கண்டிப்பாம்மா, வாழவும் வைக்கும் கெடுக்கவும் செய்யும்.
ஓகே.
இதே தான் எல்லாத்துக்குமே 2 ஆப்ஷன் தானம்மா.
ஆ. ஓகே.
வாழ வைக்க நல்ல ஆத்மா வந்தால் வாழ வைக்கும், கெட்ட ஆத்மா வந்தால் கெடுக்கும்.
ம். ம். ம்.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் இப்போ ஒரு இடத்துல பார்த்து இப்போ ஆத்மாக்கள் வந்து இருக்குதுன்னா, இது அவன் நம்ம யாராவது துன்புறுத்தியோ இல்லை ஒருத்தவங்களை வந்து சாவடிச்சோ அவங்கள வந்து நம்ம இது பண்ணுவோம்.
புரியுது.
அந்த ஆத்மா, அந்த ஆவி வந்து ஆத்மாவாயிடும்.
ம்.
ஆத்மானா அதனுடைய கோரிக்கைகள் வந்து கரெக்டாக இருக்கும்.
ம்.
நம்ம தான் வில்லனாக இருப்போம். இப்போ உதாரணத்துக்கு என்னோட தங்கச்சி இருக்குது, இல்லை யாராவது எங்கள் மாமா பொண்ணு இருக்குன்னா அது தப்பான ஒருத்தவனை தேர்ந்தெடுக்குது, அவங்க கூட ஓட பார்க்குதுன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் கருணை கொலை மாதிரி ஏதாவது விஷம் வச்சு கொண்டுடுவாங்க.
ஓகே. ஆ.
கரெக்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு சிலவங்க சூசைட் கட்டையால் அடித்து மண்டையை அடிச்சிடுவாங்க, இன்னொன்று ஒரு சிலவங்க அடித்து தூக்கு மாட்டிடுவாங்க.
ம்.
இதெல்லாம் நம்மள்ட்ட சொல்ல மாட்டாங்க. வந்து என் குடும்பம் சரியில்லை சார், எனக்கு பிரச்சனையாக இருக்குது சார், எனக்கு தொழில் இல்லை, என் பிள்ளை குழந்தை இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம், கரெக்டாக அந்த பூஜையில் பார்க்கும்போது ஆத்மா தெரியும் பின்னாடி.
ம். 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 ம்.
ஓ இந்த ஆத்மா தான் பண்ணும்போது அப்போ நான் கேட்பேன், இந்த மாதிரி ஒரு பெண் வந்து இறந்த பெண் வந்து உங்கள் குடும்பத்தை சுத்து ஆத்மா, இறந்த ஆத்மா சுற்றுது, நீங்கள் ஏன்னா தப்பு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே என்ன சொல்லுவாங்க?
ம். ம்.
இல்லை சார், அப்படிலாம் இல்லை சார், நாங்களாம் என்ன சார் பண்ணுறோன்னு. இந்த மாதிரிலாம் நிறைய நான் பார்த்துருக்கேம்மா.
ம், ம். ம், ம்.
ஏன் நம்மள்ட்ட அவங்க உண்மையை மறைக்க முடியாது. நம்ம தெய்வ அருள்வாக்கு சொல்கிறது, குறி சொல்கிறது. அப்போ அந்த ஆத்மா வந்து இவங்களை வாழ விடாமல் கெடுக்கும்.
ஓகே.
நீ எப்படி வாழ்ந்துருவ பார்ப்பணும். அப்போ அந்த ஆத்மாவை சாந்தி பண்ணணும்.
ம், ம், ம்.
இவங்க அதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இதுக்கு ஒரு சில சடங்குகள் இருக்குது.
ஓகே.
இப்போ காசியில் போய் கொடுப்பாங்க இல்லையா, கயாவில் போய் இந்த இறந்த ஆத்மாவுக்கு பிரேத ஆத்மா, பிரேத ஆத்மாலாம் கேள்விப்பட்டிருக்கலாமா? பிரேத சாபம்னு சொல்லுவாங்க.
கேள்விப்பட்டிருக்கேன். அருந்ததி படத்துல கூட.
ஆறுந்ததி, கரெக்டு.
ஆ, ஆ.
சுற்றிக்கிட்டே இருக்கும் அந்த பிரேத ஆத்மா, சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஒரு குடும்பத்தை முன்னேறவே விடாது. அவங்க பெரிய ஆளாவே ஆக முடியாது.
ம்.
கோயிலுக்கு போவாங்க, விளக்கேற்றுவாங்க, கந்த சஷ்டி கவசம் படிப்பாங்க, பிரதோஷ பூஜை பண்ணுவாங்க. திருப்பி இங்கே வந்தாலும் திருப்பியும் பிரச்சனை ஸ்டார்ட்.
ம்.
அந்த நேரம் சரியாக இருக்கும், அந்த தெய்வ சக்தி இருக்கிற முடியும். அப்புறம் திருப்பியும் ஸ்டார்ட்டுனே இவங்களுக்கு புரியாது. ஜோசியம் பார்க்க வருவாங்க, ஜாதகம் பார்ப்பாங்க. இப்போ என்கிட்ட சொல்லுவாங்க, சாமி என்னன்னா 5ஆம் இடத்துல கேது, 5ஆம் இடத்துல ராகு இருந்துன்னா பித்ருக்கள் ஆத்மா சாந்தி அடையலை, 5ல் மாந்தி இருந்தாலும் ஆத்மா சாந்தி அடையலை.
ம்.
அது நம்ம ஜாதகத்தை பார்த்து சொல்லிடலாம்.
ம். ஓகே.
இதே தான் அவங்களுக்கு அந்த பலன் நடக்கும். இப்போ ஒரு குடும்பத்தில் 5 பேர் பிறக்கிறாங்கன்னா 4 பேர் நல்லா இருப்பாங்க, ஒருத்தவங்க நல்லா இருக்க மாட்டாங்க.
ம். ஆமா.
அவங்க வாழ்க்கை பாதிக்கும். கரெக்டுங்களா?
ம், ம், ம்.
இதுவும் வந்து ஜாதக அமைப்பில் வரும். அவங்களுக்கு அந்த ஆத்மா சாபத்தில் பிறந்திருப்பாங்க.
ம்.
ஸோ அதனால தான் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒருத்தவன் அண்ணன் வந்து டாக்டருங்க, இன்னொருத்தன் வந்து இன்ஜினியருங்க, இன்னொருத்தர் வந்து வக்கீலுங்க.
புரியுது.
இவன் என்னங்க பண்ணுறான், இவன் உருப்படாதவங்க காசு வாங்கி, ஏன்னா எல்லாருமே அந்த தாய் தான் வளர்த்துருக்கோம்.
ம். ம், ம்.
அவனுடைய ஜாதக அமைப்பும் சரி, சேர்க்கையும் இந்த தீ ஆத்மாவோட சாபம் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
நம்ம காஞ்சனா படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சீன் சொல்கிறேன். அந்த லாரன்ஸை கொலை பண்ணியிருப்பாங்க. கொலை பண்ணிவிட்டு இது பண்ணோடனே அந்த ஆத்மாவை இது பண்ணோடனே அது கோயிலுக்குள்ளே வரும், நரசிம்மர் கோயிலில்.
ம்.
அப்போ நரசிம்மர் கோயிலில் அது வந்து கேட்கும் பார்த்தீங்களா, நான் ஒரு ஆத்மா என்னை வந்து பண்ணியிருக்கீங்களா, தெய்வம் தானே நீ எங்கே போன, நீ என்னை விடுன்னும் போது அது கரெக்டாக உள்ளார வரும்.
ஆமா. ஆமா. ஆமா.
நம்ம இது ஒரு சினிமாவை, இது ரியல் தான், சினிமாவை எடுக்கிறாங்க, உண்மைதானம்மா?
ம், ம், ம். ஆமா.
அப்போ அந்த ஆத்மாக்களுக்கு அந்த சக்தி உண்டு. நானே கெட்ட ஆத்மா விளக்குன்னா விளக்க மாட்டேன். ஏன்னா அதுங்களால பிரச்சனைகள் வரும்.
ம். ஓகே.
ஆவி வேறமா, ஆத்மா வேற. ஏன்னா நம்ம வந்து நல்லது தான் நம்ம பண்ணுறோம். நம்ம அதை வந்து கட்டுறோம், அதை இது பண்ணுறோன்னும் போது அது நம்ம கெடுதல் பண்ணுற மாதிரி தானே. நான் அது சுத்தமாக போய் பரிகாரம் நீங்கள் பண்ணீங்க, காசி போயிடுங்க, கயா போயிடுங்க, அங்கே போயிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணிக்கங்க, ஆத்மா சாந்திக்கு பூஜை பண்ணீங்க, யாகம் பண்ணீங்க, யக்ஞம் பண்ணீங்க.
ம். சரி, இப்ப பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆத்மா, பேய், அதுக்கப்புறம் ஆவி, இந்த மூணுங்கிட்ட இருந்தும் நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஒரு பேய் என்ன பண்ணும், ஒரு ஆத்மா என்ன பண்ணும், ஒரு ஆவி என்ன பண்ணும் அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இந்த மூணுத்துல இருந்தும் நம்மளை காத்துக்கிறதுக்கு நீங்க எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி தரீங்க சார்?
இப்போ நம்ம அவங்களுடைய பிரச்சனைகள் அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
எப்படி நம்ம பண்ணி கொடுக்குறோம், பூஜை பண்ணி கொடுக்குறோம். ஒரு சில விஷயங்கள் நம்ம கூட கூட நம்ம கொடுக்குறோன்னும் போது, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா லாவா மாலைன்னு பேர்.
ம். ஓகே.
லாவான்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு?
எரிமலை குழம்புல இருந்து வர்றது.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்தோனேஷியாவிலேருந்து வர்றது.
ஓகே. ம்.
இது வந்து இதில் வந்து செய்யப்பட்ட மாலை, இந்த லாவாக்கல். ஸோ இது வந்து ஒரு அற்புதமான ஒரு சக்தி உள்ளது.
ம், ம்.
பொதுவாக இது வந்து பார்த்தீங்கன்னா பூஜை, இது வந்து நம்ம பூஜை பண்ணி கரெக்டாக கொடுக்குறோம்.
ஓகே.
108 இது வச்சு நம்ம பண்ணுறோம். இது போட்டுக்கிட்டாலே பாதுகாப்பு.
ம், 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 ம்.
நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ம், ம்.
இப்போ கருங்காலி மாலை எல்லா மாலையும் வருது, கரெக்டுங்களா? அது அந்த மாதிரி இந்த மாலை வந்து அப்படி கிடையாது.
ஆ.
இது அதை விட சக்தி உள்ளது, கருங்காலியை விட ரொம்ப சக்தி உள்ள மாலை.
ஓகே.
இதை வந்து நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
இதை நம்ம வந்து போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பாக.
ம்.
அடுத்து பாஸ்ட், அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் உள்ள வேல் தான் இது.
பாசிட்டிவ். ஆமா, கருங்காலி. ஓகே.
இது நம்ம அப்படியே கொடுக்கறது கிடையாதுமா. இது வந்து பூஜை பண்ணி இதில் ஓம்னு இருக்கும்.
ம்.
இதில் பூஜை பண்ணி முருக சக்தி உள்ளவங்க, முருக பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா?
ஆமா, ஆமா.
அவங்களுக்கு எல்லாமே நான் மெயினாக தான் கொடுப்பேன்.
ம்.
எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை ரூமில் வைங்க, உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்கும்ன்ட்டு நிறையா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
ம், ம், ம்.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்ரீ சக்கரம் இது வந்து பார்த்தீங்கன்னா செலனைட் ஸ்டோன், செலனைட் ஸ்டோனில் செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரம்.
கேள்விப்பட்டிருக்கோம். ஓகே. ம்.
இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல். இதுவும் வந்து நம்ம பூஜையில் வைக்கிறோம். இப்போ நம்ம கொடுக்கறதுல சிம்பிளாக பூஜையில் வந்து நீங்கள் இதை வைங்க, வச்சுட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம்.
ஓகே. ம். ம்.
சொல்லும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குது.
ஓகே.
ஏன்னா இந்த ஸ்டோனே வந்து ஒரு தெய்வீக சக்தி உள்ளது.
ஓகே. ஓகே.
செலனைட்டுன்னு பேர், நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாலே வரும். ரொம்ப அற்புதமான சக்தி உள்ளது.
ம். ம், ம், ம்.
ஸோ அதில் வந்து நம்ம இதை பூஜை பண்ணி நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
அப்படியே நம்ம கொடுக்கல. அப்போ அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள், இந்த கெட்ட சக்திகள்லேருந்து விளக்கம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் சார். ஒரு பேய் பற்றி, ஆன்மா பற்றி, ஒரு ஆவி பற்றி மக்கள் வந்து ஒரு காமனாக நினச்சிட்டு இருக்கப்ப இது மூணுக்கும் இருக்க வித்தியாசம், அதுலேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் விஷயம் பண்ணுறீங்க அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.